Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். நீங்கள் அன்னாசி பழ பிரியரா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். AnnachiPalam பார்க்குறதுக்கு கரடு முரடான பூ போல் இருந்தாலும் அதுக்கு உள்ள பலா சொல்ல போல இனிப்பாகவும் கொஞ்சம் புளிப்பு சுவை கொண்ட ஒரு பழம் தான். கோடை காலங்களில் கிடைக்கும்ல அந்த வகை பழங்களில் அன்னாசி பழமும் ஒன்று. இந்த வீடியோவில் அன்னாசி பழத்தினுடைய நன்மைகள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறதுல AnnachiPalam எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு முறை அன்னாசி சாப்பிட்றது அப்படிங்கிறது தினசரி நமக்கு தேவைப்படுள்ள அந்த விட்டமின் சி சத்தை 130% பூர்த்தி செய்து அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஆஸ்கார்பிக் அப்படிங்கிற அமிலத்துக்கு உறைவிடம்னாலும் இந்த AnnachiPalam தான். விட்டமின் சி சத்து இருக்குல்ல, அது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. இதன் மூலமாக நோய்களை விரட்டி அடிக்குது. அது மட்டும் இல்லாமல் இரத்த வெள்ளை அணுக்கள் இருக்குல்ல, அதோட செயல்களை தூண்டுது. இது ஃப்ரீ ரேடிக்கல் அப்படிங்கிற பொருளை நீக்குது. இந்த ஃப்ரீ ரேடிக்கல் அப்படின்னா என்னன்னா, நமது முக்கிய அங்கங்களை பாதிக்கும்ல அந்த ஒரு செல் தான். இது நல்ல செல்களை புற்று செல்களாக மாற்றக்கூடிய தன்மை கொண்டது. அப்படிப்பட்ட ஃப்ரீ ரேடிக்கல்லாம் இந்த அன்னாசி பழத்தை சாப்பிட்றதன் மூலமாக அழிக்க முடியும். இதனால் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். சளி மற்றும் இருமலை போக்குறதுல AnnachiPalam எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். அன்னாசியில் புரோமிலேன் மற்றும் விட்டமின் சி சத்து இருக்குது. இதை சாப்பிட்டுட்டு வந்தோன்னா சுவாச மண்டலம் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரவே வராது. ஒருவேளை சுவாசம் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருந்தாலும் அது சரியாயிரும். புரோமிலேன் அப்படிங்கிற கனிமம் விட்டமின் சியில் தான் அதிக அளவில் இருக்குது. உங்களுக்கு சளி மற்றும் இருமல் பிரச்சனை இருந்தால் அதை நீக்கிரும். இதனால் உங்கள் சுவாச பாதை மற்றும் சைனஸ் குழாய் இருக்குல்ல, அது திறந்தே இருக்கும். உங்களுக்கு சளி மற்றும் காய்ச்சலிருந்து விடுதலை தர்றதுக்கும் AnnachiPalam ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். செரிமானம் சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுபட செய்வதில் AnnachiPalam எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். AnnachiPalam சாப்பிட்றதுனால மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு, குடல் எரிச்சல், இரத்தக்கட்டு, உயர் இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகள்லாம் நீங்கும். அதிக அளவில் நார்ச்சத்து இந்த அன்னாசி பழத்தில் இருக்குது. இதனால நம்ம சாப்பிட்ற உணவு செரிமான குழாயில் நல்ல முறையில் எளிமையாக செரிமானம் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த அன்னாசி பழம் சாப்பிட்றதுனால வாயு மற்றும் செரிமானம் ஏற்படுத்துள்ள அந்த திரவங்கள்லாம் உமிழப்படுது. இந்த திரவங்கள் உணவு எளிதில் செரிக்க உதவுது. இது மலத்தை இழக்குது. எனவே வயிற்றுப்போக்கு பிரச்சனை இல்லாமல் நம்ம வாழலாம்.
புண்களை விரைவாக குணமடைய செய்கிறதுல AnnachiPalam எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். அன்னாசியில் இருக்கக்கூடிய விட்டமின் சியோட முக்கிய செயல் என்னன்னு பார்த்தோன்னா உடல்ல கொலோஜனை உற்பத்தி செய்கிறது தான். இந்த கொலோஜன் தான் புண்களை ஆற்றும் விட்டமின் அப்படின்னு அழைக்கப்படுது. நம்முடைய இரத்த நாளங்களோட சுவர்களுக்கும் சருமத்துக்கும் நம்ம உடல்ல இருக்குள்ள அந்த அங்கங்களுக்கும் எலும்புகளுக்கும் தேவையான புரதத்தை கூட இந்த கொலோஜன் தான் கொடுக்குது. அதனால விட்டமின் சி சத்து உடல்ல அதிகப்படியாக இருக்கும்போது உடல்ல ஏற்படுற புண் மற்றும் காயங்களை விரைவாக ஆற்றக்கூடிய தன்மை உண்டாகுது. அது மட்டும் இல்லாமல் நமது உடல் தொற்றுகள்ல இருந்தும் காப்பாற்றப்படுது. இந்த விட்டமின் சி சத்து அதிகமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அன்னாசி பழத்தை சீசன் டைம்ல எடுத்துக்கிறது நல்லது. வாயின் ஆரோக்கியத்திற்கு AnnachiPalam எப்படி நன்மை தரக்கூடியதா அமையுது அப்படின்னு பார்க்கலாம். வாயில ஏற்படுள்ள அந்த புற்றுநோயை அன்னாசியில இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் வரவிடாம தடுக்குது. இது ஆஸ்ட்ரிஜன் தன்மை கொண்டது. இதனால பற்கள் மற்றும் ஈறுகள்லாம் நல்லா பலமாகும். ஆஸ்ட்ரிஜன் தன்மை அப்படிங்கிறது நமது உடல்ல இருக்கும்ல அந்த திசுக்களை இருக்குது, உடலை பொலிவாக்குது. அது மட்டும் இல்லாம பல் விழுறது, முடி உதிர்றது, தசையோட பலவீனம், சருமம் தளர்வடைதல் இந்த பிரச்சனையெல்லாம் ஏற்படாம தடுக்குது. எலும்புகள் சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுபட செய்வதில் AnnachiPalam எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நம்முடைய எலும்புகளை பலமாக்கக்கூடிய கால்சியம் சத்து அன்னாசியில அதிகமாக இருக்குது. இது எலும்புகளோட வளர்ச்சி, அது மட்டும் இல்லாம எலும்பு பிரச்சனைகளை தீர்க்க தகுந்த மாங்கனீசு சத்தும் இருக்குது. அன்னாசி பழத்தை சீசன்ல நம்ம சாப்பிட்டுட்டே வந்தோம்னா எலும்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படாம வாழலாம். AnnachiPalam ஆர்த்ரைட்டிஸ் நோய்க்கு எப்படி தீர்வு கொடுக்குது அப்படின்னு பார்க்கலாம். நம்மளோட தசைகள் மற்றும் மூட்டுகளில் ஏற்படுள்ள அந்த எரிச்சல் உணர்வை AnnachiPalam குறைக்குது. குறிப்பாக ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனை இருக்கிறவங்க AnnachiPalam சாப்பிட்டா நல்ல நிவாரணம் கிடைக்கும். புரோமிலேன் அப்படிங்கிற ஒரு அரிய வகை என்சைம் இந்த அன்னாசி பழத்துல தான் இருக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோன்னா கலவை புரதத்தை உடைக்க உதவுது. அது மட்டும் இல்லாமல் உடல்ல ஏற்படுள்ள அந்த வீக்கத்தெல்லாம் குறைக்குது. தொடர்ந்து AnnachiPalam சாப்பிட்டுட்டு வந்தோன்னா ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனையிலிருந்து முற்றிலும் விடுபடலாம். புற்றுநோயிலிருந்து விடுபட செய்வதில் AnnachiPalam எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த அன்னாசி பழத்தில் vitamin A, beta carotene, bromelain, flavonoid கலவை மற்றும் மாங்கனீசு சத்துலாம் அதிக அளவில் இருக்குது. இதெல்லாம் தொண்டை புற்றுநோய் மற்றும் மார்பக புற்றுநோய் வராமல் தடுக்குது. சீசன் டைம்ல அன்னாசி பழத்தை சாப்பிட்டுட்டு வரும்போது புற்றுநோய் செல்களை அழிச்சு புற்றுநோய் வராமலும் தடுக்கும்.
அன்னாசி பழத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. அன்னாசி பழத்தை பொறுத்த வரைக்கும் 75% நீர் சத்தும், மீதம் விட்டமின் ஏ, சி, பொட்டாசியம், நார்ச்சத்து, புரோமிலேன் அப்படிங்கிற சக்தி வாய்ந்த வேதிப்பொருள் அதிக அளவில் இருக்குது. இந்த பழத்தோட முக்கிய தன்மை என்னன்னு பார்த்தோன்னா, உடல்ல இருக்குள்ள அந்த ரத்தத்தை விருத்தியடைய செய்யக்கூடிய ஒரு டானிக் போல செயல்படுது. அன்னாசி பழத்தில் விட்டமின்கள், தாது உப்புக்கள், செம்பு, manganese, calcium, magnesium, vitamin C, beta carotene, thiamine, vitamin B6, folate போன்ற சத்துக்கள்லாம் அதிகமாக இருக்குது. கூடுதலாக இதில் கரையக்கூடிய நார் சத்தும் இருக்குது. இந்த வீடியோவில் அன்னாசி பழத்தினுடைய நன்மைகளையும் அன்னாசி பழம் சாப்பிட்றதுனால என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.